ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசிங்க. ஏசாயா 40:31. கர்த்தருக்கு இப்ப காத்திருக்கிறவர்களோ இப்ப புதுபலன் அடைந்து எப்படி எப்படி கழுகுகளை போல இப்ப செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் கொஞ்சம் நேரமாக ஆண்டவருடைய செயல் எப்படி வண்ணமாக இருக்கும் என்று சொல்லி அவர் வேத வசனத்தின் ஊடாய் பார்க்கிறோம். அல்லேலூயா. இனி நமக்கு பலம் தேவைப்படுகிறது இல்லையா? அல்லேலூயா. காத்திருக்கிற ஏதாவது ஆண்டவர் என்ன பலப்படுத்துவார் வார்த்தை எனக்கு வராதா என்று சொல்லி காத்திருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் வார்த்தையை நேராக கொண்டு போகிறார். அல்லேலூயா. நீங்கள் காத்திருக்கிற காத்திருப்புக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கிறதா? கழுகு ஒப்பதான நீங்கள் சிறகடித்து பறந்து எழும்பும்படிக்கான ஒப்பதான பலனை கற்றுத் தருகிறார். அல்லேலூயா.